ரிஷபராசி சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் வீட்டை. உங்கள் வீட்டில் காசு இருந்தால் மனமகிழ்ச்சி தானாக வரும். குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் வெளியில போய் சம்பாதிக்கிற எண்ணம் தானாக வரும். 5ஆம் இடத்திற்கு ஆதிக்க கிரகம் எதுவோ அந்த சுவாமியினுடைய படம் உங்களுடைய பூஜை அறையிலே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இடம்பெற வேணும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
சார், ரிஷப ராசிக்காரங்கள் வந்து எந்த தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம்?
படைத்து வழிபாடு செய்து வர சகல நன்மைகளும் கிடைக்கும். அந்த படத்தை பார்த்தாலே மனசுல உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கலந்த உணர்வு கிடைக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம்? அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள்.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் 12 ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் 12 ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசில் சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் 12 பாவகத்தில் 5ஆம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த 5ஆம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சார், ரிஷப ராசிக்காரங்கள் வந்து எந்த தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வழிபடலாம்?
ரிஷபராசி சுக்கிர பகவானை அம்சமாக பெற்றவர்கள். ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும் வீட்டை. ரொம்ப அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி குடியிருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னு சொன்னால் அவங்க ராசிக்கு லக்ஷ்மி ரொம்ப பிடிக்கும். அது சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு ஆதிக்கம் அந்த சுக்கிரன், அந்த வீடு அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். மேஷ ராசிக்கு இரண்டாம் இடம். காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் முதல் வீடு, ரிஷபம் ரெண்டாவது வீடு. அதனாலேயே என்னவோ அதை தனம், குடும்பம், செல்வாக்கு எல்லாத்தையுமே அந்த ரெண்டாம் இடத்துல சொல்கிறோம். உங்கள் வீட்டில் காசு இருந்தால் மனமகிழ்ச்சி தானாக வரும். குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் வெளியில் போய் சம்பாதிக்கிற எண்ணம் தானாக வரும். இத்தனைக்கும் ஆதிக்கம் குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்க ராசியாதிபதி சுக்கிரனுடைய அந்த மகாலட்சுமி தாயாருடைய அம்சமே இருந்தாலும் கூட ஐயா தான் சொல்றாங்கல்ல, ஐந்தாம் இடத்திற்கு ஆதிக்க கிரகம் எதுவோ அந்த சுவாமியினுடைய படம் உங்களுடைய பூஜை அறையிலே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இடம்பெற வேணும். அப்படி அந்த ரிஷபராசிக்கு 5க்கு அதிபதினு சொல்லக்கூடிய வீடு வந்து கன்னி ராசியா வரும். அந்த கன்னி ராசிக்கு ஆதிக்க கிரகம் சொல்லக்கூடியது புதன் பகவான். அந்த புதனுக்கே உரிய தெய்வம் வந்து மகாவிஷ்ணு திருமால். அந்த திருமகளை, அந்த தேவியை தன் மார்பிலே சுமர்ந்திருக்கக்கூடிய அந்த பெருமாள் திருமாலை வழிபாடு செய்வதன் மூலியமாக அந்த பெருமாளுடைய படம், லக்ஷ்மி தாயார் அப்படியே உட்கார்ந்து இருக்கக்கூடிய பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த படத்தை இவர்களுடைய வீட்டின் பூஜை அறைகளை வைத்து வழிபாடு பண்ணணும். சுக்கிரனா என்ன சும்மாவா? எப்பயுமே இவர்களுடைய வீட்டில் லவங்கப்பட்டையும் பச்சை கற்பூரமும் பூஜை அறையிலே குறைவில்லாது பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்று அல்லது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமை அன்று அந்த பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்து வர சகல நன்மைகளும் கிடைக்கும். அந்த படத்தை பார்த்தாலே மனசுல உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கலந்த உணர்வு கிடைக்கும்.
சார், rishaba rasi வந்து தங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.